இன்னும் பற்பல நாள் இருந்தாலும் இக்கணம் தனிலே இறந்தாலும் இன்னும் பற்பல நாள் இருந்தாலும் இக்கணம் தனிலே இறந்தாலும் துண்ணும் வான்கதிக்கே புகுந்தாலும் சோர்ந்து மா நரகத்தில் உழன்றாலும் பெற்ற தாய்தனை மக மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவர்த்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
இன்றைய காலகட்டத்தில் நோய் நொடின்னு வந்தாலே மருத்துவமனைக்கு அனைவருமே போகும் வழக்கத்தை நம்ம வச்சுருக்கோம். ஆனால் அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சிவன் கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மருத்துவமனையாக தான் செயல்பட்டிருக்கு. மருத்துவமனையாக மட்டும் இல்லை, எண்ணற்ற தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடமாக தான் சிவன் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. எந்த இடத்துல சிவனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல தான் சுயம்பு வடிவிலான சிவலிங்கங்கள் தோன்றும். அப்படிதான் வந்து பார்த்திங்கன்னா புற்று வடிவிலான இந்த சிவலிங்கம் வந்து இருந்திருக்கு. அதற்கு ஏற்ற ஒரு ஆவுடை வந்து சோழர்கள் காலத்துல ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. உத்தரபாகத்தினுடைய வயதை நீங்க கணிச்சிருக்கலாம். அவ்வளோ ரொம்ப ரொம்ப அற்புதமான இந்த சுவாமி மேலே தான் இன்னைக்கு திருநீர் அபிஷேகம் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி பழமையான ஆலயங்களுக்கு சென்று தான் வழிபாடு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அப்படி நாங்கள் வழிபாடு செய்யப்படுற பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா அனைவருக்கும் சென்றடையணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். உங்களுக்கு இந்த சுவாமி மேலே பூஜிக்கப்பட்ட இந்த திருநீர் உங்களுக்கு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இலவசமாகவே உங்களுடைய பெயர், முகவரி மற்றும் தொடர்பு என்ன எங்களுக்கு அனுப்பி வைங்க. உங்கள் இல்லத்திற்கே நாங்கள் வந்து இந்த சுவாமிக்கான திருநீரை நாங்கள் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். கண்டிப்பாக நல்லதே நடக்குன்ற நம்பிக்கையில தான். ஏன்னா நாங்கள் மட்டும் இதை அனுபவிக்கிறதுக்காக இந்த காணொலியை நாங்கள் பதிவு பண்ணலை. இந்த காணொலியை பார்க்குற நீங்களும் அந்த இறைவனுடைய அருள் பெறணும்னு தான் நாங்கள் விருப்பப்படுறோம். சுவாமி மேலே சாத்தப்பட்ட இந்த திருநீர் உங்கள் இல்லத்திற்கும் வந்தடையும், நிச்சயம் வந்தடையும், நல்லதே நடக்கும்.